பாத்தியா? கோழி முட்டை கண்ணழகி, கோடாலி பல்லழகி, நீண்ட நாக்கு, முப்பேரி மூக்கு, கூப்பிட்ட குரலுக்கு ஓட்டோட்டமா எவ்வளவு ஆனந்தமா வந்துக்கிறாங்க பாரு. அம்மா யாருன்னு தெரியலையே, புரியலையே, யாருன்னு தெரியலையே, புரியலையே. தம்பி, ஆணடுமை பெண்ணடுமை, அடைக்கலமே அம்மாவுடைய அருமை. இந்த இல்லறத்து குல தெய்வம் ஐயமார் அழைத்தோம். எவ்வளவு இந்த இல்லறத்து தெய்வம் ஐயம்மார் வந்திருக்கிறாங்க. ஐயம்மாரை கூப்பிட்டாமா யாருன்னு தெரியல சாமி. யாருமா நீ வந்தது? எப்படி வந்துக்கிறாங்க? கருத சடைய அம்மா, இந்த இல்லறத்து தெய்வம் குல தெய்வம் ஐயம்மார் அம்மா அழைத்தோம். அந்த தாய் தானே நீ வந்தது. சரி அம்மா, கேக்குறேன் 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 அம்மா.
ரெண்டு பேருமே ரெண்டு பேரும் அதிகமாக சொல்றாங்க. அது யாரு உண்மைன்னு
அம்மா, இந்த இல்லறத்துல இந்த மனையில இருக்கக்கூடிய மக்கள் குல தெய்வமா வழிபடுற ஐயம்மார் அழைத்தோம். இந்த இல்லறத்து குல தெய்வமா நீ வேற யாரா வெளியில தெய்வமா தாயே? இந்த இல்லறத்து தெய்வம் அந்த பூமுடி மேல இரு. கேக்குற யாருன்னு இன்னும் கேட்கல இல்ல. சரி அம்மா, நீ ஐயம்மார் வந்திருக்கிற சந்தோஷம். உன்னை நினைச்சு இந்த மக்கள் போட்ட பூஜை ஏறுவியா? சந்தோஷமா? எந்த குறையும் இல்லையா? அந்த மாதிரி இந்த மக்களை காப்பியா? சரி, அதாவது ஒரு தெய்வம் அங்காள பரமேஸ்வரர் மலைன்னு ஒரு போறோம். 1000 பேர் மலை அங்காள மாணவன். எது அங்காள மாணவன் சொல்ல முடியாது. அம்மா அப்பா எவ்வளவு பேர் மலைனாலும் மறுவாங்க. சரி அம்மா, நீ வந்தது சந்தோஷம். உன்னை அழைக்கும் போதுவா அப்படி இந்த பூ முடிவு. அம்மா.